எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய ராதா ராமராவ் சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். நாளைக்கு அயோத்தியில் ஐந்து வயது ராமர் ராமரை பிரதிஷ்டாபனம் செய்ய போகிறாங்க. அதுக்கு லட்டு நெய்வேத்தியமாக பிரதானமாக செஞ்சுட்டுருக்காங்க. நாட்டினுடைய எல்லா இடங்கள்லையும் செய்கிறாங்க, அயோத்தியிலையும் செய்கிறாங்க. நாடே கோலாகலமாக நாளைக்கு அந்த நாட்களை எதிர்பார்த்து இருக்கும். நம்மளும் வீட்டில் இந்த நாளை கொண்டாடணும் இல்லையா? ராமருக்கு விளக்கேற்றி வச்சு நம்மளும் லட்டு செய்யலாம். இந்த லட்டு செய்கிறதுக்கு நம்ம கடலை பருப்பு தேவையில்லை, கடலை மாவு தேவையில்லை, எண்ணெயிலையோ நெய்லையோ பூந்தி பொரிக்கணும்னு அவசியமே இல்லை. இந்த ஒரு பொருளை மட்டும் நீங்கள் வா கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து சட்டுன்னு பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் இந்த லட்டு பண்ணி சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணலாம். ஒரு ஸ்வீட்டே செய்ய தெரியாதவங்க கூட தாராளமாக செஞ்சுடலாம். எவ்வளோ வேணாலும் செய்யலாம். இந்த அளவுக்கு ஒரு ஹெல்த்தியான சுலபமான லட்டு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. லட்டு மோட்டிச்சூர் லட்டு பண்ணுறதுக்கு புரோக்கன் வீட் அப்படின்னு சொல்லி கடைகளில் விற்கிறது, லப்சி அப்படின்னு சொல்லுவாங்க. இது மாதிரி அதாவது கோதுமையை உடச்சிருக்கணும், குருணை மாதிரி உடச்சிருக்கணும், ரவையாக இருக்கக்கூடாது. ஆல்ரெடி பன்சி ரவா அப்படின்னு எடுத்துட்டு அதில் வெஜிடபிள் உப்புமா வீடியோ போட்டிருக்கேன். இது வந்து குருணை, எப்படி அரிசி குருணையோ அதே மாதிரி கோதுமையை குருணை மாதிரி உடச்சிருப்பாங்க. லப்சி ரவா அப்படின்னே பேர். இது மார்க்கெட்டில் கிடைக்குது, கடைகளில், டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில், ரிலையன்ஸில், டிமார்ட்டில். அதை எடுத்துகிட்டு இருக்கேன். ஒரு கப்பு, ஒரு கால் கப்பு அளவுக்கு நெய் இருந்தால் போதும். இதெல்லாம் பொரிக்கணுங்கிற அவசியம் இல்லை. ரொம்ப சுலபம் செய்கிறது, டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும், நெய்வேத்தியத்துக்கு ரொம்ப ரொம்ப சுலபமாக இருக்கும். இப்போ அந்த நெய்யில் நல்லா ஒரு பத்து பதினஞ்சு முந்திரி பருப்பை உடச்சி போட்டு அதையும் திராட்சையும் நல்லா நெய்யில் பொன்னிறமாக நம்ம வறுத்து ஃபஸ்ட்டு ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கடுத்தது அதே நெய்யில் நம்ம என்ன பண்ணுவோம் போகிறோம், இப்போ இதை நிதானமாக அந்த புரோக்கன் வீட்டை வறுக்க போகிறோம். அதை வந்து போட்டோன்னே என்னாகும், நல்லா அந்த நெய்யில் பொரிஞ்சுண்டு ஒயிட் கலராக மாறும். இப்போ உங்களுக்கு பார்க்குறப்ப லைட் எல்லோயிஷாக இருக்குது இல்லையா, கொஞ்சம் கொஞ்சமாக அது ஒயிட் கலரில் மாறணும். அந்த மாதிரி மாறினா தான் வேகிறதுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும். ரொம்ப நிதானமாக தீ வச்சுண்டு ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் நம்ம கைவிடாமல் கலர்னா, இப்போ பாருங்கள், முதல்ல ஒரு லைட் எல்லோயிஷாக இருந்தது, இப்போ ஓரளவுக்கு அந்த கலர் மாறி இருக்குது. கொஞ்சம் அங்கங்கே வெள்ளையாக தெரியுது பாருங்களேன். இந்த வறுக்கிற பதம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ இந்த மாதிரி நம்ம வறுத்தாச்சு. அடுத்தது தண்ணி அளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த கப்பில் இந்த புரோக்கன் வீட் எடுத்தோமோ அதில் ரெண்டு கப்பு ஃபஸ்ட்டு நம்ம தண்ணி விட்டுக்கலாம். பச்சை தண்ணியே விட்டுக்கலாம், சுடு தண்ணி தான் சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. ஒரு ரெண்டு கப்பு சேர்த்து நல்லா கிளறிட்டு மூடி வச்சு, திரும்பவும் சொல்கிறேன், சிம் ஃப்ளேமில் தான் இருக்கணும். கேஸ் ஸ்டவ்வில் தீயை ஃபாஸ்ட்டில் வச்சிடாதீங்க, உங்களுக்கு அப்படியே அடி பிடிச்சி வீணாக போய்டும், வேகாது. சிம் ஃப்ளேமில் வச்சேன். இப்போ பாருங்கள், அந்த அந்த குருணை, அதாவது கோதுமை குருணைன்னே இதை சொல்லலாம் நம்ம தமிழில் சொன்னால். இப்போ இந்த கோதுமை குருணை வெந்திருக்கா அப்படின்னு சொல்லி நம்ம பார்ப்போம். நம்ம எடுத்து கையால் அப்படி மசிச்சு பார்த்தா அந்த பிசுபிசுப்பு தன்மையும் இருக்கணும், அந்த குருணை நல்லா உடஞ்சி கொடுக்கணும், நல்லா மசியணும். அந்த மாதிரி இல்லை. அதனால் இன்னும் ஒரு அரை கப்பு தண்ணி சேர்த்துக்கிறேன். திரும்பவும் வேக வைக்கலாம். அப்போ ஒரு கப்பு கோதுமை குருணை எடுத்ததுக்கு ரெண்டரை கப்பு தண்ணி சேர்த்தா கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், திரும்பவும் நான் அரை கப் தண்ணி சேர்த்தப்பறம் நல்லா வெந்திருக்கு. இப்போ மசிச்சா நல்லா மசிக்க வருது. இந்த பதம் கரெக்டாக இருக்கும். இப்போ சர்க்கரை அளவு எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கப்பு எடுத்தால் ஒரு கப்பு சர்க்கரை போதும். கொஞ்சம் நான் ஃபுட் கலர் சேர்க்குறேன். இது வேண்டாம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் தாராளமாக ஸ்கிப் பண்ணலாம். அது கூட கொஞ்சம் குங்குமப்பூவையும் வெந்நீரில் ஊற வச்சேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இதை நீங்கள் வெல்லம் சேர்த்தும் சேர்க்கலாம், தாராளமாக செய்யலாம். இப்போ ஒரு கப்பு கோதுமை குருணைக்கு ஒரு கப்பு நல்லா கோபுரமாக சர்க்கரை எடுத்துகிட்டு இருக்கேன். சர்க்கரை போட்டோடனே கரைஞ்சி நல்லா இலகலாக அப்படியே தண்ணியாகிடும். இப்போ திரும்பவும் இந்த சர்க்கரை தண்ணியில் திரும்பவும் வேகணும். வேக வேக உங்களுக்கு நிறம் மாறி ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த கோரு கோதுமை குருணை அந்த சர்க்கரையை முழுக்க அப்சர்வ் பண்ணிட்டு அப்படியே நம்ம மோட்டிச்சூர் லட்டு எப்படி இருக்குமோ அதே மாதிரி அந்த கன்சிஸ்டன்சி வரும். பார்த்துட்டே இருங்க. நல்லா இப்போ கலக்கி விட்டாச்சு. இப்போ மூடி வச்சு மூடி வச்சு அப்பப்போ பார்த்துட்டே இருக்கணும். ரொம்ப இலகலாக இருந்தது. இப்போ பாருங்கள், இன்னும் கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. இந்த ஸ்டேஜ் கிட்டத்தட்ட பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் ஆகும். சிம் ஃப்ளேமில் வச்சு பண்ணணும். இப்போ அந்த கலர் பாருங்கள், அந்த கோதுமை குருணை நல்லா அந்த சர்க்கரையை முழுக்க அப்சர்வ் பண்ணியிருக்கு. இன்னும் திக்காகணும். சிம் ஃப்ளேமில் தான் வச்சுருக்கணும். மூடி வச்சா நல்லா உங்களுக்கு வெந்தும் கொடுக்கும், இன்னும் நல்லா வெந்திருக்கும். அதனால் சர்க்கரையோடு இருக்கிறப்ப வேகிறதுக்கு நிறைய டைம் கொடுக்கணும். இன்னும் பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு காமிக்கிறேன். இப்போ கீழெல்லாம் உங்களுக்கு சுண்டி போயிடுத்து அந்த சர்க்கரை தண்ணி. இதுக்கு மேலே நம்ம மூடி வைக்காமல் திறந்து வச்சே நம்ம நிதானமாக கூட கிளறலாம். ஃபஸ்ட்டு நான் அடுப்பை நிறுத்த போகிறேன். அப்படி நமக்கு இன்னும் அந்த இலகலாக இருக்க கெட்டியாகலைன்னா திரும்ப கூட நம்ம அடுப்பில் கிளறிக்கலாம் வச்சு. இப்போ வறுத்து வச்ச முந்திரி, திராட்சை, ஏலக்காய் பொடி, அது கூட இந்த மோட்டிச்சூர் லட்டு அப்படின்னாலே இந்த வெள்ளரி விதை போட்டால் பார்க்குறதுக்கு அப்படியே கடலை மாவில் நம்ம செஞ்ச மாதிரியே இருக்கும். இருந்ததுன்னா அதையும் சேர்த்துக்கோங்க. நல்லா கிளறிடலாம். நல்லா சூடாக இருக்குது. இப்போ நம்ம எடுத்து அடுப்பு விட்டு இறக்கி ஒரு ஒன் ஹவர் தாராளமாக நீங்கள் மூடி வச்சுருங்க. வச்சுட்டு அதுக்கப்புறம் நமக்கு லட்டு பிடிக்க வரலன்னா கூட ஒரு ரெண்டு நிமிஷம் திரும்பவும் அடுப்பில் வச்சு கிளறலாம். இப்போ நல்லா கலக்கிட்டேன். அப்படியே ஒன் ஹவர் நான் டிஸ்டர்ப் பண்ணாமல் வைக்க போகிறேன். அதுக்கப்புறம் எப்படி லட்டு பிடிக்கிறேன் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு காமிக்கிறேன். ஒன் ஹவர் ஆயிருக்கு பாருங்கள். இப்போ எடுத்து பார்க்குறேன். எடுத்துகிட்டு ஒன்றே ஒன்று கூட நம்ம லட்டு உருண்டை பிடிக்கலாம். எவ்வளோ நல்லா சேர்ந்துருக்கு பாருங்கள், நல்லா கெட்டியாக இருக்குது. இந்த பதம் இல்லை அப்படின்னா தாராளமாக ஒரு நிமிஷம் சிம் ஃப்ளேமில் வச்சு கிளறுங்க. திரும்பவும் இந்த ஸ்டேஜ் வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் அழகாக லட்டு பிடிக்கலாம். சும்மா அந்த கிண்ணத்தில் இருக்கிற நெய் தான். இதுக்கு நிறைய ரெண்டு மூணு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கல. கையில் சும்மா நெய்யை அப்ளை பண்ணிட்டு ஒரு கையாலேயே, நம்ம ரெண்டு கை போட்டு நம்ம ப்ரெஸ் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. அழகாக ஒரு கையிலேயே நம்ம ப்ரெஸ் பண்ணால் எவ்வளோ அழகாக அந்த லட்டு கிடைக்கிது பாருங்கள். கையில் கொஞ்சம் கூட ஒட்டலை. அந்த ஷேப்பு எவ்வளோ அழகாக நிற்குது பாருங்கள்.
உங்களுக்கு லட்டு பிடிச்சதுக்கப்புறம் அப்படியே அந்த ரவுண்டாக அந்த பால் மாதிரி நிற்கணும். அப்போ கரெக்டாக நம்ம கிளறி இருக்கோம்னு அர்த்தம். இந்த மாதிரி எல்லாமே நம்ம உருட்டி வச்சுக்கலாம். இன்னொரு லட்டு உருட்டி காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்ப சுலபம். ஸ்வீட்டே செய்ய தெரியாதவங்க கூட தாராளமாக செய்யலாம். யாராவது கெஸ்ட்டு வராங்கன்னாலோ நெய்வேத்தியத்துக்கெலாம் ரொம்ப ரொம்ப உங்களுக்கு ரொம்ப சுலபம், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. திரும்பவும் சொல்கிறேன், உங்களுக்கு சர்க்கரை வேண்டாம் அப்படின்னு சொன்னால் இதே ஒரு கப்பு இந்த கோதுமை குருணைக்கு ஒரு கப்பு வெல்லத்தை தண்ணியில் கரைய விட்டு வடிகட்டி இந்த வெந்ததுக்கப்புறம் இந்த கோதுமை குருணை வெந்ததுக்கப்புறம் சர்க்கரைக்கு பதிலாக அந்த வெள்ளை கரைசலை சேர்க்கணும். அவ்வளோதான். கலர் சேர்க்காம கூட ரொம்ப ஹெல்த்தியாக பண்ணலாம். பாருங்கள் வியூவர்ஸ், பார்க்குறதுக்கே எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். அவசியம் நீங்களும் நாளைக்கு ராமரை பிரதிஷ்டை பண்ணுறாங்க அயோத்தியில், அவசியம் நீங்களும் இந்த மாதிரி லட்டு செஞ்சு சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணி பாருங்கள். எல்லா விதமான பூஜைகளுக்கு விசேஷ நாட்களில் நீங்கள் இந்த மாதிரி லட்டு செய்யலாம்.
இந்த லட்டுனுடைய டேஸ்ட் உங்களுக்கு பிடிச்சிடுத்துன்னா ரொம்ப சர்வ சாதாரணமாக இதே மெத்தடில் நூறு லட்டு கூட நீங்கள் செய்யலாம். எவ்வளோ பெரிய ஃபங்க்ஷன், எத்தனை பேர் வந்தாலும் இதை உங்களுக்கு ஒரு இலையில பரிமாறத்துக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். உடனே கடையில் போய் புரோக்கன் வீட் அப்படின்னு சொல்லி வாங்கின்னு வந்து இந்த மாதிரி லட்டு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸை போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் நம்ம பார்ப்போம். Thank you viewers.